தேவனுடைய ஜனமே, மாயக்காரர்கள் இப்படியெல்லாம் இருப்பாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இது தேவ சமூகத்துக்கு உட்பட்ட ஜனங்கள் தான் இது. வேறு யாரும் அவுட் சைடரே கிடையாது. முழுக்க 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 தேவனுடைய ஜனங்களுக்கு மட்டும்தான் இது. தேவனுடைய ஜனங்களுக்கு மட்டும்தான். இந்த இடத்துல இப்பொழுது நாம் பார்க்க போகிற வெள்ளாவரியாக கர்த்தர் மாயக்காரர்கள் என்று சொல்லுகிறார்களே, இந்த மாயக்காரர்கள் அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? சபையில் எல்லாமே பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும். மாயம் செய்யாதவர்களும் சரி, மாயக்காரர்களும் சரி, ஒரே பாலிசி ஒரே உபதேசம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அதில் நம்ம நம்ம தான் நம்ம நாமே தான் சோதித்து பார்த்துக்கொள்ளணும். நான் மாயக்காரனாக இருக்கேனா, இல்லை நம்ம மாயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கா? என்னை திருப்பிக் கொள்ளுங்க. மத்தேயு ஆறு ரெண்டில் வாசிக்கிறோம். ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பே தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்திரும். மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு வலது கை செய்கிறதை இடது கை அறியாது இருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா உமக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். டொனேஷன், தான தர்மம், தார உதவியாத என்ன, இது வந்து ரொம்ப கஷ்டம். பிறர் காண செய்யாத தர்மம் செய்கிறது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. தர்மம் செய்கிறது, கிவிங், உதார்த்தமாக கொடுக்குற ஆத்மா செழிக்கும்னு சொல்லி சொல்லி சபையில் எல்லோரும் கொடுக்க ஆரம்பிப்பான். இதை வந்து தாரை உதவியாத, ஏனன்னா இது என்ன ஆகும்னா, சில சமயத்து தர்ம காரியம் செய்கிற பொழுது, சோஷியல் ஒர்க்கு செய்கிறப்போ ரொம்ப கஷ்டம். என்ன கஷ்டம்னா, இந்த இடத்துல புடவை வாங்கி கொடுக்கறது, வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடுக்கறது, ஆகாரம் இல்லாத ஆகாரம் கொடுக்குறது. இந்த சமயத்தில் போகிறப்போ சில சமயத்தில் ஒரு ஆண் இல்லாத வீடுகள் போய் மாட்டிக்குவாங்க, ஸ்திரீகள் பெண்கள் இருக்கிற வீட்டில் போய் மாட்டிக்குவாங்க அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பெண்கள் வீடு தேடி போவாங்க, அவங்கள வசப்படுத்துவாங்க, அவங்களுக்கு விபச்சாரத்தை விட்டு ஓடாத கண்கள்லாம் சொல்லப்படுகிறது ஊழியக்காரர்கள் குறித்து. ஏன்னா இது போய் தானே இது இந்த மாதிரி ஒரு ஆலயங்களிலும் வீதிகளிலும் இது பரவும். இவர் யார் தெரியுமா, இவர் சோன் சோன். இது கடைசியில் என்ன ஆகுனாக்கா, அது மாம்சத்தில் கரைப்பிடிக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை போயிடும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன செய்கிறாங்க, தர்ம காரியத்தை அப்போஸ்தலர் எல்லாரும் சேர்ந்து சபை வழியாக வருது. சப்போ சபை அப்போஸ்தலர் எழுப்புகிறது. அப்பம் பிற்களிலுமே உபவாசம் செய்கிறதுல உபதேசிக்கிறதுல மட்டும் நாங்கள் இருப்போம். தான தர்ம காரியங்களிலெல்லாம் போய் ஈடுபடுவதற்கு ஜனங்கள் எழுப்பப்பட்டாங்க, அப்போஸ்தலர் எழுப்பப்பட்டாங்க. அதனுடைய உண்மை, அதனுடைய காரியம்லாம் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். பண விஷயத்தில் இவங்க தலையிடல, நான் கொடுத்து விட்டுறோம், நீங்கள் எடுத்துமே யாருக்காவது கொடுங்க, ஏதாவது உதவிகளை கொடுக்கறது, அதெல்லாம் ஒருத்தர் போல் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து போகிறது. என்ன?